வணக்கம் நண்பர்களே. பலாப்பழம் என்றொரு பழம் உண்டு, அனைவரும் பார்த்திருப்பீர்கள். பல பழங்கள் அடங்கியது பலாப்பழம். அதன் ஒவ்வொரு சுளையும் ஒரே தரமாக, அதாவது ஒரு சுளையை சுவைத்தால் அது என்ன இனிமையை தரக்கூடியதோ அதே போன்றே மற்ற சுளைகளும் இருக்கும். இப்பொழுது பலாப்பழத்தை ஒருவரால் முழுவதுமாக உண்டுவிட முடியுமா? முடியாது. அதை பலருக்கும் பகிர்ந்து அளிக்க வேண்டும். இப்படித்தான் திருக்குறளும். திருக்குறள் என்பது ஒரு பலாப்பழம். அதற்குள் பல குறட்பாக்கள் உள்ளன. ஒவ்வொரு குறட்பாவும் மிக இனிமையாக அமைந்துள்ளது. அவை நல்ல பயன்களை தரவல்லன. அவற்றை நாம் சுவைப்பது மட்டுமல்லாமல் மற்றவர்களோடும் சேர்ந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த ஐ Bakthi Pasi என்ற ஒளி ஊடகத்தின் வாயிலாக நாம் ஒவ்வொரு குறளாக சிந்தித்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்று அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தின் ஆறாவது குறட்பாவை சிந்திக்க உள்ளோம். அந்த குறளை முதலில் பார்த்து விடுவோம். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இதில் நாம் சிந்திக்க வேண்டிய சில பகுதிகள் உள்ளன. இந்த குறள் இரண்டு பகுதிகளாக உள்ளது. ஒன்று அறம் செய்வதை வலியுறுத்தும் பகுதி, மற்றொன்று அந்த அறம் செய்வதால் என்ன பயன் என்பதை சொல்லுவது. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க என்பது அன்றறிவாம் என்னாது அறத்தினை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றது. பொன்றுங்கால் பொன்றா துணை என்பது அந்த அறத்தை செய்வதால் விளையக்கூடிய பயனை வலியுறுத்துவது. இடையிலே மற்றது என்ற ஒரு சொல் உள்ளது. அது மற்று மற்றும் கூட்டல் அது. இங்கே மற்று என்ற சொல்லுக்கு பொருள் இல்லை. மற்று என்பது அசைநிலை. அது என்பதை மட்டும் எடுத்துக்கொள்வோம். மற்று என்பதன் பொருளை நாம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, அது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க என்றால் என்ன? அதாவது மனிதனின் வாழ்நாள் காலத்தில் தோன்றியது முதல் இறக்கும் நாள் வரை நாள் நகர்ந்து கொண்டே செல்கின்றது. ஒவ்வொரு நாளும் நாம் சில சில செயல்களை ஆற்றி வருகின்றோம். ஒன்று நமது பயனுக்காக செய்யும் செயல்கள், நம் குடும்பத்தினர் பயன்படுமாறு செய்கின்ற செயல்கள், நம் ஊர் பயன்படுமாறு செய்கின்ற செயல்கள். இவ்வாறு அறம் எப்படி செய்யப்பட வேண்டும் என்பதனை ஏற்கனவே ஒரு குறளில் பார்த்து விட்டோம். அதாவது அது அறவினையாக இருக்க வேண்டும். மனத்திலே என்ன அளவில் அது அறமாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும். அடுத்தது சொல் அளவிலே வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். அடுத்தது செயலிலே செயலிலே அது நற்செயலாக விளங்க வேண்டும் என்று ஒரு குறளிலே திருவள்ளுவர் சொன்னார். மற்றொரு குறளிலே என்ன சொன்னார்? இந்த நற்செயலுக்கும் நற்சொல்லுக்கும் அடிப்படையாக அமைவது நல்ல எண்ணம், தூய எண்ணம். அந்த தூய எண்ணம் இல்லாமல் மனத்துக்கண் மாசாக இருந்து ஆற்றுகின்ற அறங்களெல்லாம் அறமாகாது என்று சொல்லிவிட்டார். இப்பொழுது அந்த அறத்தினை எப்போது செய்வது? அறத்தின் பயன் என்ன? செல்வமும் ஈனும் சிறப்பும் ஈனும். அதாவது பிறவாமையும் அது தரவல்லது அல்லது சொர்க்கத்தையும் தரவல்லது. இவையெல்லாம் எப்போது நடக்கும்? இந்த பிறவி முடிந்த பின்னே நடக்கும். ஆக நாம் அறத்தினை செய்வதால் நமக்கு சொர்க்கம் கிட்டும் என்றால், அறத்தினை செய்வதால் நமக்கு பிறவாமை நிகழும் என்றால், வீடு பேறு கிடைக்கும் என்றால், நாம் இப்போது அந்த அறத்தினை செய்ய வேண்டியதில்லை. நாம் எப்போது நம்முடைய முதுமை காலம் தளர்ச்சியுற்ற பருவம் வந்த பிறகு நம்முடைய முடிவு நாள் வரு நெருங்குகின்ற வேளையில் அதை செய்தால் போதுமானது என்று அப்போது பார்த்து கொள்வோம் என்ற என்று இல்லாது, அன்றறிவாம் என்னாது என்றால் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து விட்டுவிடாது ஒவ்வொரு நாளும் அறத்தினை செய்க. இது முதற் பகுதி. ஒவ்வொரு நாளும் அறத்தினை செய்தால் அது உங்களுக்கு என்ன கொடுக்கும்? பொன்றுங்கால். பொன்றுதல் என்றால் குன்றுதல் என்று பொருள். நம்முடைய வாழ்நாள் குன்றும் பொழுது, நம்மை இறப்பு அணுகும் போது அது அழியாத துணையாக, அறம் அழியாத துணையாக இருக்கும் என்கின்றார் திருவள்ளுவர். நம்முடைய ஒரு பிறப்பிலிருந்து மற்றொரு பிறப்பிற்கு நம்முடன் கூட வருவது எது? உயிருடன் கூட வருவது எது? உடம்பு அழிந்து போயினும் உயிர் விடுபட்டு மற்றொரு உடம்பில் சேருகின்ற சேருகின்ற போது அதை தொடர்ந்து வருவது எவை? இரண்டே இரண்டு மட்டுமே. ஒன்று வினை, அவன் செய்த நல்வினையோ தீவினையோ அந்த உயிரை தொடர்ந்து வரும். இரண்டு, அவன் பெற்ற கல்வி. அந்த கல்வியானது ஏழு பிறவிக்கும் எழும் பிறவிகளுக்கெல்லாம் வரும் என்கின்றார் திருவள்ளுவர். இதை பற்றி இன்னொரு நாளில் சிந்திப்போம். ஆனால் இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள், அன்றறிவாம் என்னாது அறம் செய்ய வேண்டும் என்பதனை திருவள்ளுவர் வலியுறுத்துகின்றார். உடல் நிலைத்திருக்கும் பொழுதே, இந்த உடல் ஒரு நாள் அழியப் போகின்றது, ஆனால் இந்த உடல் நிலைத்திருக்கும் போதே அறத்தினை செய்க. அவ்வாறு செய்தால் அழியும் போது, உடல் அழியும் போது அந்த உயிருக்கு நீ நீங்கள் ஆற்றிய அறம் உறுதுணையாக இருக்கும், அது அழியாது என்கின்றார் திருவள்ளுவர். இனி இன்னொரு குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.